அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். மிதுன ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் பதினாறாம் தேதி சூரிய பகவான் ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்துக்கு செல்கிறார். ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானம் சென்றால் வீட்டில் கணவருடனோ மனைவியுடனோ உறவு பாதிக்கும். இந்த நேரத்தில் டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாயும் வக்கரமடைகிறார். சூரியன் செவ்வாய் இரண்டும் அக்னி கிரகங்கள். மிதுன ராசிக்கு தனஸ்தானத்தில் செவ்வாய் பிற்போக்கு நிலை நடக்க உள்ளது. இதன் காரணமாக உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள், வீண் பயணங்கள் வரலாம். பயணங்கள் மூலம் அலைச்சல், எதிர்பார்த்த லாபம் கிடைக்காத சூழ்நிலை உண்டாகும். சூரியன் ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்துக்கு வருவதால் கணவருக்கோ அல்லது மனைவிக்கோ உடல் நலம் பாதிப்பலாம். இந்த நேரத்தில் குடும்பத்தில் சூடான பேச்சு, வாக்குவாதம் நடைபெறலாம். ஆக சூரியன் கலஸ்தரஸ்தானத்தில் இருப்பதால் பேச்சில் பொறுமை, நிதானம், சாதுரியம் தேவை. வருமானத்தில் குறைவு உண்டாகலாம். போட்டித் தேர்வுகளில் தயார் செய்பவர்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்பவர்கள் நன்றாக படிக்க வேண்டும். அந்த நன்றாக தயார் செய்தால்தான் போட்டித் தேர்வுகளில் அவர்கள் வெற்றி பெற முடியும். ஏழாம் இடத்தில் சூரியனும் இருக்கிறார். அதை போல அவர்களுக்கு அந்த சூரியனால் என்ன விளைவுகள்? ஆரோக்கிய குறைபாடு உண்டாகும். உஷ்ண வியாதி, தலைவலி, ஒற்றை தலைவலி, தொழிலில் ஏமாற்றம், புது ஒப்பந்தங்கள் வருவதில் தாமதம் ஏற்படலாம். கோவிலுக்கு செல்லுங்கள். சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானையும் சூரியனையும் வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.